السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இல்லாமல்ல அல்லாஹ்வின் பேரருளால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவது எவ்வாறு என்ற செய்திகளை நாம் நேற்று பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சில செய்திகளை இந்த பெயர் சூட்டுவது சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பது என்பது நல்ல அழகான கருத்துள்ள, அழகான பெயருள்ள, நல்ல அர்த்தங்கள் பொதிந்த பெயரை வைக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு பணித்திருக்கிறது. அதே நேரத்தில் சில பெயர்களுக்கு அர்த்தமே இருக்காது, ஆனால் நல்லா இருக்கும். அந்த அர்த்தங்கள் இல்லாத பேர் கூட நிசில மார்க்கத்தில் நம்ம வைக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் சஹாபாக்களுக்கு சில பெயர்கள் இருந்தது. அந்த பெயர்களுக்கு அர்த்தமே இல்லை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் அந்த அந்த அங்கீகரிச்சாங்க, மாத்தலாம் சொல்லலை. அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், அர்த்தம் இல்லாத அழகான பெயராக இருந்தால் நம்ம வைக்கலாம். அதே நேரத்தில் சில விஷயங்களை நாம் பெயர் வைக்கக்கூடிய நேரத்தில் கவனிக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அல்லாஹ்வால் தீயவர்கள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய பெயரை நாம் வைக்கக்கூடாது. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இவங்கெல்லாம் தீயவர்கள்னு சொல்லிட்டான்னு சொன்னா அந்த தீயவர்களுடைய பெயரை நாம் வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஆசர் அப்படின்னு பெயர் வைக்கலாமா? பெயர் வைக்கக்கூடாது. அபுலஹப்னு பேர் வைக்கலாமா? அபு ஜஹல்னு பேர் வைக்கலாமா? அதே மாதிரி ஃபிரௌண்டு பேர் வைக்கலாமா? ஃபிரௌன்னு பேர் வைக்கக்கூடிய இவங்களாம் தீயவர்கள், அப்ப அது சிறந்தது கிடையாது. அப்ப இது மாதிரி அல்லாஹ்வால் தீயவர்கள் என்று அடையாளமிடப்பட்ட அந்த நபருடைய பெயர்களை வைப்பது நாம தவிர்த்து கொள்வது சிறந்தது என்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தீயவராக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பெயரும் வைக்கக்கூடாது. தீயவர் என்ற அடிப்படையில் ஒரு பெயரை சில பெயர்கள் வந்து அர்த்தத்தை காட்டும். உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒருத்தர் வராரு, அவருடைய மகன் வந்து அறிவிக்கிற அந்த செய்தியை. அவருடைய மகன் என்ன செய்யறாரு, இந்த செய்தியை அறிவிக்கிறார். நீங்க பார்க்கலாம், புகாரில ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னுடைய தந்தை வந்தார், அவருடைய பெயரை ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அவர் பேரு சொல்றாரு ஹசன் அப்படிங்கிற, ஹசன், ஹேஷின் நூன், ஹசன் அப்படிங்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் உடனே அந்த ஹசனுடைய பெயருக்கு வழக்கு கொடுக்கிறார். இது முரடு என்கிற ப பொருள் தருகிறது, முரட்டு குணம், முரட்டு சுவாபம், முரடி, முரடாக்கப்பட்ட அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தெரியுது, நீங்க இப்படி மாத்திருங்க பேரை அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு பெயரையும் சொல்லி கொடுக்கறாங்க, சஹல் அப்படின்னு வைங்க அப்படிங்கிறாங்க. சஹல் மென்மை என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் மாத்த மாட்டேன் அப்படிங்கிறாரு. எங்க வாப்பா எனக்கு வச்ச பேரை நினைச்ச மாட்டேன், மாத்தவே மாட்டேன் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்வுடைய இதுக்கு அவர் செவி சாய்க்கல. அப்ப அவருடைய மகன் சொல்றாரு, இதுக்கப்புறம் எங்க குடும்பத்துல இவர் முரட்டுத்தனமாவே தான் நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சாபி என்ன பின்னாடி சொல்லி காட்டுறாங்க. கடைசி வரைக்கும் அவர்கிட்ட மென்மையை பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பார்க்கிறோம் இதுல இருந்து? தீயவராக குறிப்பிட்டு காட்டக்கூடிய பேரை என்ன செய்யக்கூடாது, நாம வைக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு ஒரு பெண்மணியை ரசூலுல்லாஹ் பேர் கேட்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா ஆசியா அப்படிங்கிறாங்க. ஆசியா என்றால் பாவி, ஆசியா என்றால் பாவி. ஆசியானா அந்த எழுத்தை நீங்க பார்க்கணும், ஐன் சாதி யா, ஐன் ஐன் சாதி யா அப்படிங்கிற ஒரு பெயரை சொல்றாங்க. அதாவது ஆசியா என்கிற பெயருக்கு வந்து என்ன அர்த்தம்னா பாவி அப்படிங்கிற சொல்ல சொல்லிட்டு மாத்துறாங்க. சொல்லலாம் எப்படி மாத்துறாங்க? ஜமீலாண்டு நீ பேர் வச்சுக்க அப்படிங்கிறாங்க. ஆசியா என்றால் ஐன் சாதியா, நல்ல விளங்கணும், இந்த பேருக்கு பாவின்னு அர்த்தம். அதனால நீ என்ன செய், ஜமீலாண்டு வச்சுக்க, அதுக்கு அர்த்தம் அழகி அப்படிங்கிறாங்க சொல்லலாம். அப்ப இந்த செய்தி நம்ம என்ன பார்க்கிறோம்? தீயவராக குறிப்பிட்டு பொருள்படக்கூடிய பெயரை நாம் வைக்கக்கூடாது. ஆசியா உங்களுக்கு இன்னொரு ஆசியா ஞாபகத்துல ஒரு யாரு, ஃபெரோனுடைய மனைவி ஆசியா வரும். அது வந்து அலிஃப் சீன் யா தா. அந்த ஆசியா வந்து என்னது, ஃபெரோனுடைய மனைவி, அல்லாவால் புகழக்குறி புகழ்ந்து சொல்லப்பட்ட, அல்லாவால் நல்லவர் என்று சொல்லப்பட்ட ஃபிரௌனுடைய மனைவி, அது ஆசியா, அலிஃப் சீன் யா தா. அப்படி என்ன செய்யலாம், அந்த பேரை நாம் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு என்ன இல்ல, மார்க்கத்துல தடை கிடையாது. அப்ப இது மாதிரி அதாவது தீயவராக குறிப்பிட்டு பொருள்படக்கூடிய பெயரை நாம் வைக்கக்கூடாது என்பதை இந்த செய்தி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்துல அபுல் காசிம்னு பேர் வச்சிருந்தாங்க. அபுல் காசிம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல.
அப்போ ஒரு முறை ரசூலுல்லாஹ் ஒரு பஜாருக்கு போறாங்க. பஜாருக்கு போகும்பொழுது அபுல் காசிம்னு ஒருத்தரை கூப்பிடுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் திரும்பி பார்க்கறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பேர் அபுல் காசிம், புனை பெயர், அவங்களுடைய பெயர் புனை பெயர் அபுல் காசிம். உடனே ரசூலுல்லாஹ் திரும்பி பார்க்கறாங்க. அப்ப அவர் சொல்றாங்க, உங்களை கூப்பிடல, அந்த அபுல் காசிம் கூப்பிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, அப்படி நீங்க வைக்காதீங்க, என்னுடைய பெயரை சேர்த்து முகமதுடைய இந்த பெயரை சேர்த்து என்னுடைய புனை பெயராகிய அபுல் காசிம் என்று என்ன செய்வேனா வைக்க வேணாம். ஏன்னா ரசூலுல்லாஹ் காலத்து அபுல் காசிம்னா அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அப்ப அது மாதிரி வைக்க குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த நேரத்தை தடை விதித்தார்கள். ஆனால் இந்த காலத்துல வைக்கலாமான்னா வைக்கலாம். ஏன்னா இப்ப ரசூலுல்லாஹ் இல்லல, அப்ப இந்த காலத்துல என்ன செய்யலாம், அபுல் காசிம் என்று பெயர் சூட்டிக் கொள்ளலாம். இதையும் நாம் என்ன செய்யணும், கவனத்தை எடுத்துக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து என்ன சமுதாயத்தை நினைக்கிறாங்கன்னா, பெண்களுக்கு பெயர் வைக்கும் பொழுது ஃபாத்திமாங்கிற பெயரை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு நினைப்புல இருக்கிறாங்க. என்ன பெயர் வச்சாலும் ஃபாத்திமா, ஃபாத்திமா பீவி, ஃபாத்திமுத்து ஜொஹரா அப்படின்னு ஃபாத்திமான்னு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைப்பது என்னது, மூட நம்பிக்கை. அப்படித்தான் வைக்கணும்னு நினைக்கிறது தப்பு. அதான் அனே அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஃபாத்திமா அப்படிங்கிற பேர் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு வச்ச பிரச்சனை இல்லை. சிங்கிளாவும் வைக்கலாம் அல்லது சேர்த்து வைக்கலாம். என்ன தப்புன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஃபாத்திமாங்கிற பேரை சேர்த்து தான் வைக்கணும்னு அப்படி மக்கள் நினைச்சாங்கன்னா அது என்ன ஆயிடும், அது தவறாயிடும். இதை நாம் என்ன செய்யணும், கவனத்தை எடுத்துக்கொள்ளணும். அன்புக்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொரு சஹாபியுடைய பேரை வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவர் அவருடைய பெயரை வந்து தவறான ஒரு பொருள் சொல்லக்கூடிய அளவுல சொல்றார். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ பஷீர்னு பேர் மாத்திக்க அப்படிங்கிறாங்க. பஷீர் என்னதுன்னா நற்செய்தி அப்படிங்கிற ஒரு பேரை நீ மாத்திக்க அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காட்டுதுன்னு சொன்னா, பெயரை வைக்கும் பொழுது நாம் என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக கையாளணும். சும்மா வந்தோம் போனங்கிற அடிப்படையில் ஏதோ ஒரு பெயர் கிடைச்சிருச்சு, அது அந்த பெயருக்கு அர்த்தத்தை பார்க்காம தீய பொருளா இருந்தா என்ன பண்றது? அப்ப அது மாதிரி இல்லாம இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், ஆஹ் கண்டிப்பாக இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும். அன்புக்குரியவர்களே, இந்த பெயர் வைக்கக்கூடிய காலம்னு ஒண்ணு இருக்கு. எப்ப பெயர் வைக்கலாம்? இப்பதான் பெயர் வைக்கணுமா, இல்ல இவ்வளவு காலம் கழிச்சு பெயர் வைக்கலாமா, இல்ல குழந்தை பிறந்த உடனே பெயர் வைக்கணுமா அப்படின்னு சொன்னா, அதாவது மூணு வகையில பெயர் வைக்கலாம். மூன்று விதம் என்ன செய்யலாம், பெயர் வந்து சூட்டலாம். ஒண்ணு, குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி என்ன செய்யலாம், பெயர் வைக்கலாம். குழந்தை இன்னும் பிறக்கல, ஆனா ஒரு பெயரை டிசைட் பண்றாங்க, வைக்கலாமான்னா அதுக்கு என்ன செய்யலாம், வைப்பதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. நீங்க பார்க்கலாம், திருமறை குர்ஆன்ல மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தஞ்சாவது வசனம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுறான். இது காலத்தில் மலாயிக்கத்து யா மரியமு இன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி கலிமாத்துஹு பி கலிமத்தின் மின்ஹு மின் ஹுஸ்முஹு மஸீஹ் இப்னு மஸீஹ் மஸீஹ் ஈஸா இப்னு மரியம். அதாவது மாணவர்கள் மரியம் அழைச்சி பேசுறாங்க, மரியமே, அல்லாஹ் தன்னிடமிருந்து ஒரு வார்த்தையை உமக்கு நற்செய்தியாக அறிவிக்கிறான், அவரது பெயர் மரியமின் மகன் ஈசா.
என்று மாணவர்கள் என்ன செய்யறாங்க, மரியமுடைய தாயார், அதாவது ஈசாவுடைய தாயாராகிய மரியமுக்கு சொல்றாங்க. அப்ப குழந்தை பிறக்கல, குழந்தை பிறக்க முன்னாடி என்ன பண்றாங்க, அவருக்கு ஈசா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், பெயர் வைக்கிறான். அப்ப குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி என்ன செய்யலாம், பெயர் சூட்டலாம் என்பதையும் இந்த வசனத்தில் பார்க்கணும். அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே என்ன செய்யலாம், பிறக்குது, பிறந்த உடனே என்ன செய்யலாம், பெயர் தாராளமா வைக்கலாம். அதுக்கு நம்ம பார்க்கணும் மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தாறாவது வசனம். அதுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், ரப்பி இன்னி வலஅதுஹா உன்சா வல்லாஹு அஅலமு பிமா வலஅத் வலைஸ தக்கரு கல் உன்சா வ இன்னி சம்மைதுஹா மரியம். அதாவது மரியமுடைய தாயார் மரியமை பெத்தெடுக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என் இறைவனே, நான் பெண் குழந்தையாக பெற்றுவிட்டேன் என்று அவர் கூறினார். அவர் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான், ஆண் பெண்ணை போன்று அல்ல என்று அவர் சொல்லிட்டு, நான் இவருக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். யார் வைக்கிறா? மரியமுடைய தாயார் பிறந்த உடனே என்ன செய்றாங்க, மரியம்னு பெயர் வைக்கிறாங்க. அப்ப குழந்தை பிறந்த உடனே என்ன செய்யலாம், பெயர் வைக்கலாம் என்பதற்கு இந்த வசனம் நமக்கு சான்றா இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை பிறந்து ஏழாவது நாள் கரெக்டா துல்லியமா ஏழாவது நாள் என்ன செய்யலாம், பெயர் வைக்கலாம். அதற்கு என்ன ஆதாரம்? அகமதுல வரக்கூடிய செய்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? ஒவ்வொரு குழந்தையும் அக்கீக்காவுடன் பிணைந்து பிறக்கப்படுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் அக்கீக்காவுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அது பிறந்த ஏழாம் நாளில் அதற்காக ஆடு அறுக்கப்படும். அதை விட்டு நோவினை செய்வதற்கு தலைமுடியை அகற்றப்படும். அதற்கு பெயரும் வைக்கப்படும் அப்படிங்கிறாங்க சொல்லலாம். அப்ப இதுல ஏழாவது நாள் வருதா இல்லையா? ஏழாவது நாள் என்ன செய்யலாம், பெயர் வைக்கலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் போதுமான சான்றா இருக்கு. அப்ப அன்புக்குரியவர்கள், அக்கீக்கான் வந்து அக்கீக்கா பின்னாடி நம்ம பார்க்க இருக்கோம். பெயர் வைக்கக்கூடிய காலம், பெயர் எப்படி வைக்கணும், எது மாதிரியான பெயரை வைக்கணும் என்பதுதான் நாம இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிறோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னொரு செய்தியை சொல்லிக்கிட்டு முடிவுக்கு வரேன். இந்த பெயரை வைக்கும் பொழுது ஆலிமிசா தான் வந்து வைக்கணும்னு இருக்கா? இருக்கா? அப்படி எதுவும் இருக்கா? ஆலிமிசா தான் வந்து வைக்கணும் கிடையாது. ஆனா இன்னைக்கு அதை ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு நிகழ்ச்சியா வச்சிருக்கிறாங்க. பெயர் சூட்டு விழா, பிள்ளைக்கு பெயரை வைக்கிறது என்ன பண்றது, ஆலிமிசாவை கூப்பிட்டு அவர் மூலமா பெயரை வச்சு அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துறாங்க. இது மாதிரி நடத்துவதற்கு என்ன இல்லை, மார்க்கத்துல எந்த ஆதாரமும் கிடையாது. ரசூலுல்லாஹ் காலத்துல சில சந்தர்ப்பங்கள்ல குழந்தையை நேரடியாக கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட பெயர் வைக்க சொன்னாங்க, அப்படி நடந்திருக்கு. அதே தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்களாகவே பெயர் விட்டிருக்கிறாங்க. ஆலிம்கள் தான் வந்து வைக்கணும், அதற்காக ஒரு நிகழ்ச்சி எடுக்கணும், ஒரு புரோகிராம் நடத்தணும், பொருளாதாரத்தை செலவிடணும் என்பது மார்க்கத்தில் சொல்லித்தரப்படவில்லை. இதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும் என்பதை இந்த நேரத்தில் தகவலாக சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விஷயத்திலேயுமே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி வைப்பான் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி.
ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.